பாசிப்பருப்பு ஒரு கப்பு, ஜவ்வரிசி ஒரு கப்பு, மொத்தம் 2 கப்பு. நான் ஒரு 4-5 கப் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நமக்கு வந்து அடி பிடிக்காமல் வரும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த ஒரு இதை நீங்கள் வேக வச்சாலும் கொஞ்சமாக எண்ணெயோ இல்லை நெய்யோ சேர்த்திங்கன்னா அடி பிடிக்காமல் வரும். இப்போ நம்ம இதை வேக வச்சு எடுத்தாச்சு. பார்த்தீங்களா, செமையாக சூப்பராக ரெண்டுமே அழகாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு நம்ம தனித்தனியாக வேக வைக்கணுன்ற டைம் சேவிங் தான் இது. இப்போ நல்லா வெந்திருக்கு. இதில் வந்து நான் ஒரு கப் நாட்டு சக்கரை தான் சேர்க்குறேன். நீங்கள் வெல்லம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வெல்லத்தை உருக்கிட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ இதுக்கு நாட்டு சக்கரை சேர்க்குறேன். நான் வந்து ஒரு கப் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சுகர் எப்படியோ அதை பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டம்ளர் நான் பால் சேர்க்குறேன். அதாவது இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாசி.